Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். மாஸ்டர் பிளான் ரெடியாக இருக்குது. டபுள் செஞ்சுரி அடிக்கிறதுக்கு 2026 200 இலக்கு அடைகிறதுக்கு திமுக வந்து மாஸ்டர் பிளான் போட்டிருக்காங்க. மறுபக்கம் தப்பு கணக்கு போட்டு தடுமாறி இருக்குது தவெக. எல்லா பக்கமும் கதவு அடைச்சிட்டதுனால அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு விஜய். பாஜகவை நம்பி பழுதாகி போயிட்டோமேன்னு சொல்லி தலையில் கை வச்சுக்கிட்டு இருக்காரு ஆதவ அர்ஜுனா. கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு காங்கிரஸுக்குள்ளேயே இருந்த சில கருப்பு ஆடுகள் வந்து அவங்க முயற்சியில் தோல்வி ஆகிட்டதுனால கதிகலங்கி நிற்கிறாங்க. இப்படி பல ஆச்சரியமான அப்டேட்டான செய்திகளை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வரக்கூடிய 2026 தேர்தல் வந்து ஒரு வித்தியாசமான தேர்தலாக இருக்கும். இதுவரைக்கும் யாரும் எதிர்பார்க்காத ஒரு வித்தியாசமான முடிவுகளும் போட்டிகளும் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தது உண்மைதான். ஆனால் சமீபத்தில் வந்து ஒரு செய்தி என்ன வெளியாச்சுன்னா, தவெக வந்து காங்கிரஸோட கூட்டணி சேரப்போகுது, திமுக கூட்டணியில் இருக்கிற congress வந்து அந்த கூட்டணியை விட்டு வெளியே வரப்போகுது. அப்படி வெளியே வந்துட்டு காங்கிரஸும் தவெகவும் தமிழ்நாட்டில் வந்து கூட்டணி அமைக்க போகிறாங்க. அப்படி கூட்டணி அமைக்கிறதுனால 150 இடங்களில் தவெக பிடிச்சிருவாங்க. அப்படி 150 இடங்களில் பிடிச்சிட்டா முதலமைச்சர் வந்து விஜயும் காங்கிரஸுக்கு துணை முதலமைச்சரும் 5 முக்கியமான கேபினெட் அமைச்சர் பொறுப்புகளும் கொடுக்கறதா முடிவாயிடுச்சுங்கிற மாதிரி ஒரு வதந்தி செய்ய பரப்பி விட்டாங்க செய்தியை. இந்த செய்தியை தொடர்ந்து இன்னும் என்ன செய்தி வந்துச்சுன்னா, இதை அடிப்படையாக வச்சு அப்படி பாண்டிச்சேரியில் வந்து ஒரு காங்கிரஸோட கூட்டணி போட்டு அங்கே உள்ள என்ஆர் congress ரங்கசாமி அவர்களையும் சேர்த்துக்கிட்டு அங்கே ஆட்சியை பிடிச்சி என்ஆர் congress ரங்கசாமி முதலமைச்சர், தமிழக வெற்றி கழகத்தோடைய ஆளு துணை முதலமைச்சர் அப்படின்னு ஒரு திட்டம் இவங்க பிளான் பரப்பி விட்டது. மூணாவதாக வந்து பக்கத்து மாநிலமான கேரளாவில் வந்து அங்கேயும் காங்கிரஸோட தமிழக வெற்றி கழகம் கூட்டணி சேர்ந்து அங்கேயும் ஓரளவு தங்களுடைய எண்ணிக்கையை உருவாக்குறது அப்படிங்கிற திட்டம் போட்டு இருக்காங்க தவெக. இதுக்கெல்லாம் காய் நகர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால வந்து congress வந்து ஒரு தனக்கு சீட்டு மட்டும் இல்லை, ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கிடைக்குங்கிறதுல ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி செய்தியை வந்து ரெண்டு ஒரு தினங்களாக வந்து பரப்பி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த செய்தியெல்லாம் பொய், இதெல்லாம் வதந்தி. இந்த செய்திகளை பரப்புறது யாருன்னா, திமுகவை பிடிக்காத சில காங்கிரஸுக்குள்ளே உள்ள கருப்பாடுகள் இருக்காங்க, அவங்க தான் இந்த செய்திகளை பரப்புகிறாங்க. இதற்கெல்லாம் congress தலைமை வந்து தயார் இல்லை அப்படிங்கிறத மிக தெளிவாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அழகாக சொல்லிட்டார். இன்னொரு பக்கம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்ல நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா, இது வதந்தியான செய்தி, திமுக congress கூட்டணியை உடைக்கிறதுக்காக சில செய்கிற சூழ்ச்சி, இதற்கு ragulgandhi இடம் கொடுக்க மாட்டாருங்கிறது திமுக தலைமை மாண்புமிகு mkstalin அவர்களுக்கு தெரிஞ்சதுனால இதை பற்றி அவர் கருத்து சொல்லவே விரும்பலை. இன்னொரு பக்கம் திமுகவில் உள்ள ஒரு சிலருக்கு congress ஐ பிடிக்காத ஆளுகளும் இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா, எப்படியோ congress வந்து நம்மளை விட்டு கழட்டிக்கிட்டு போனால் போதும், இது தேவையில்லாத எக்ஸ்ட்ரா லக்கேஜு, இதை கழட்டி விட்டோம்னா நம்மளுக்கு வந்து சீட்டு வந்து டைட் இருக்காது, ஃப்ரீயாக இருக்குங்கிற எண்ணத்தை ஒரு சில திமுகவில் உள்ள இரண்டாம் கட்ட தலைவர்களும் எண்ணியதாகவும் செய்தி வருது. இப்படிப்பட்ட குழப்பமான சூழ்நிலையில் திமுகவுடைய தலைவர் மாண்புமிகு mkstalin அவர் என்ன போட்டார்னா, எப்படி வந்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, வரக்கூடிய 2026 தேர்தலில் நம்ம இலக்கு 200 சீட்டில் வெல்லணும், நம்ம கூட்டணியும் அதற்கான காய் நகர்த்திக்கிட்டே போவோம், வதந்திகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாதுன்னு அவர் ரொம்ப அமைதி காத்து அவர் ரொம்ப சாணக்கியத்தனமான அரசியலை பண்ணிட்டு வர்றாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் திமுக கூட்டணியை எப்படியாச்சும் உடைக்கணுங்கிறதுக்கு அமித்ஷா அவர்களுடைய கனவாக இருக்குது. அதனால தான் என்ன பண்ணிருக்காரு அமித்ஷா வந்து காங்கிரஸ்காரங்களையே தூண்டிவிட்டு ஒரு சிலரை திமுகவை பிடிக்காம இருக்கிற காங்கிரஸ்காரங்களை தூண்டிவிட்டு இப்படி வேலையெல்லாம் செய்திருக்காருங்கிற செய்தியும் வருது. திமுக கூட்டணியிலேருந்து congress ஐ எப்படியாவது கலட்டிட்டா அது மூலம் அடுத்தடுத்து ஒவ்வொரு கட்சிகளையும் இழுத்து விடலாம் அப்படிங்கிற கற்பனையில் விஜய் வந்து காய் நகர்த்தி வந்திருக்கிறாரு. அந்த தெம்பில் தான் தைரியத்தில் தான் 2026 நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் நேரடியாக திமுகவை கடுமையாக தாக்கி பேச ஆரம்பிச்சிட்டாரு. தாக்கி பேச ஆரம்பித்தது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் ஈரோட்டில் நடந்த கூட்டத்தில் மிக கடுமையாக திமுகவையும் mkstalin அவர்களையும் தாக்கி பேசினார் ஒழிய ஒரு வார்த்தை கூட அவர் congress ஐ எந்த விதமான விமர்சனமும் பண்ணலை. அதே போல் பாஜகவையும் எந்த இடத்துலையும் பாஜகங்கிற பேரை கூட குறிப்பிடவும் இல்லை, விமர்சனம் பண்ண விடலை. ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒன்றிய அரசு ஏதோ அப்படி லேசாக மயிலர்களை தடவி கொடுத்த மாதிரி தடவி கொடுத்தார ஒழிய பாஜகவையும் அவர் தாக்கலை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தியாக இருக்குது. இதனால தான் congress தவெக கூட்டணி தமிழ்நாட்டில் ஏற்பட்டால் அதனை தொடர்ந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பாண்டிச்சேரியிலையும் கேரளாவிலையும் நம்ம வந்து கூட்டணியை ஏற்படுத்திடலாம் அப்படிங்கிற ஒரு கனவுல கற்பனையில் வந்து விஜய் அவர்கள் இருந்தார். அப்போ தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சிடலாங்கிற அளவுக்கு அவருக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்துருச்சு. அப்படிங்கிறப்ப இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதுக்கு பல தரவுகளை வந்து அரசியல் நோக்கர்கள் வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தரவுகள் என்னன்னா, congress வந்து கேரளாவில் வந்து பலமாக இருக்குது. முதல் வந்து கேரளாவை எடுத்துக்குவோம். கேரளாவில் வந்து congress கட்சி பலமாக இருக்குது. அந்த கேரளாவில் வந்து சமீபத்தில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் மிக பலமான அதிகமான 1வது இடங்களில் வெற்றி பெற்ற இயக்கம் வந்து காங்கிரஸாக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக இப்போ ஆட்சியை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய சிபிஎம் கம்யூனிஸ்ட் வந்து 2வது இடத்துல வந்திருக்கிறாங்க. 3வது இடத்துல 2800 சொச்சம் பொறுப்புகளில் வந்து வெற்றி பெற்று 3வது மிகப்பெரிய கட்சியாக அந்த கேரளத்தில் இந்திய யூனியன் muslim league இருக்காங்க. இப்படி இருக்கிறப்ப கேரளாவில் வந்து விஜயுடைய தவெகவுடைய தயவு எந்த கட்சிக்குமே தேவையில்லைங்கிறது நிதர்சனமான உண்மை. அதனால் நிச்சயம் வந்து கேரளா congress வந்து தவெகவோட கூட்டணி சேர விரும்பாது. தவெக வேணா கேரளா காங்கிரஸோட கூட்டணி சேர விரும்பலாம், ஆனால் அதுக்கு வாய்ப்பில்லை ராஜாங்கிறாங்க. ஏன் என்று சொன்னால் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தேசிய தலைவராக இருக்கிறது நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த தகைசால் தமிழர் விருது பெற்ற காதர் மொஹிதீன் அவர்கள், KM Kader Mohideen அவர்கள் தான் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தமிழ்நாட்டு தலைவராகவும் இருக்காங்க, தேசிய தலைவராகவும் இருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த தேசிய தலைவர் காதர் மொஹிதீன் அவர்கள் மட்டும் இல்லாமல் முஸ்லீம் லீக்கில் உள்ள பெரும்பாலான தலைவர்கள் தொடர்ந்து திமுகவோட ஒரு புரிந்துணர்வோட நட்போடு இருந்துட்டு வர்றாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் வந்து பலமாக இருக்கக்கூடிய கேரளாவில் இந்த விஜயை சேர்க்க விட மாட்டார், காதர் மொஹிதீன் சேர்க்க விட மாட்டார். காரணம் வந்து தமிழ்நாட்டில் திமுகவோட நெருக்கமாக இருக்கக்கூடிய இந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு இது கேரளாவில் விஜயை சேர்த்தா நமக்கு பாதிப்பு ஏற்படுங்கிற முடிவு பண்ணி நிச்சயமாக சேர்க்க விட மாட்டாங்க. அதனால் கேரளாவில் வந்து காங்கிரஸோட கூட்டணி சேரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த தவெகவுடைய கனவு அது கனவாக தான் போகும் அப்படிங்கிற மாதிரி அரசியல் நோக்கர்கள் தெளிவாக சொல்கிறாங்க. அப்போ கேரளா க்ளோஸ் ஆகிடுச்சு, கேரளாவில் வந்து தவெகவுக்கு இடம் இல்லை. அடுத்து கேரளாவுக்கு அடுத்து கேரளாவில் முடிஞ்ச பிறகு பாண்டிச்சேரிக்கு வருவோம். பாண்டிச்சேரியில் என்ன பண்ணார், சமீபத்தில் கூட்டம் போட்டு பேசின விஜய் அவர்கள் வந்து பாண்டிச்சேரியில் ரங்கசாமி இருக்காருங்களா, இப்போ ஆட்சி அமைச்சுக்கிட்டு இருக்கிற முதலமைச்சர் ரங்கசாமியை வந்து ஆஹா ஓஹோன்னு உயர்த்தி பேசினார். ஆனால் அதே சமயம் ரங்கசாமியோடைய கூட்டணியாக இருக்கிற பாஜக அரசை வந்து லேசாக மயிலிறகு மாதிரி தடவி தாக்கி பேசினார். பாஜகன்னு மென்ஷன் பண்ணி பேசவே இல்லை. அது என்னங்க ஆடு பகை குட்டி உறவுங்கிற மாதிரி ரொம்ப பேர் கேட்டாங்க. ஆனால் இவர் விஜயுடைய கற்பனை என்னவா இருந்துச்சு, எப்படியாவது ரங்கசாமி அவர்களை நம்ம வந்து தவெகவோட கூட்டணி சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம வந்து இங்கே ஒரு ஆட்சியை பிடிச்சி ரங்கசாமி அவர்களை வந்து முதலமைச்சராக்கிட்டு நம்ம தவெகவில் துணை முதலமைச்சர் பொறுப்பு வாங்கிடலாங்கிற கனவோடு அவர் பேசினது அந்த கனவும் தவிடுபடியாயிருச்சு அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. அது எப்படி?
பாஜகவுடைய புதிய தேசிய செயல் தலைவராக இருக்கக்கூடிய நிதின் நபி அப்படிங்கிற நிதின் நபிங்கிறவரும் மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி குழப்பமான செய்தியில் வரவிட்டு நேராக பாண்டிச்சேரிக்கு வந்துட்டாங்க. பாண்டிச்சேரிக்கு வந்து இப்போதைய என்ஆர் காங்கிரஸுடைய தலைவரும் முதலமைச்சருமாக இருக்கக்கூடிய ரங்கசாமி அவர்களை அவருடைய வீட்டுக்கே போய் சந்தித்து கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் 1.5 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தையில் பல அரசியல் புரிந்தவர்களெல்லாம் பேசி முடிச்சுட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, நிச்சயமாக இப்போ இருக்கக்கூடிய இந்த பாஜக என்ஆர் ரங்கசாமியோட என்ஆர் congress கூட்டணி தொடருதுங்கிற முடிவு பண்ணிட்டாங்க. அதைத்தான் என்ன பண்ணிட்டாரு, உடனே அந்த செய்தியை வந்து ரங்கசாமி என்ன பண்றாரு, பிரஸுக்கு வெளியிடுறாரு. என்ன வெளியிடுறாரு, புதுச்சேரியில் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி NDA இப்போதும் கூட்டணி தொடர்கிறது, வருங்காலத்திலும் தொடரும், வர்ற தேர்தலிலும் தொடரும் அப்படின்னு தெளிவாக உறுதிப்படுத்தி சொல்லிட்டாரு. இப்படி ஒரு உறுதி ஸ்ட்ராங்காக சொன்ன பிறகு இந்த தமிழக வெற்றி கழகத்துடைய விஜய் அவர்களுடைய பாண்டிச்சேரி கனவும் புஷ் ஆயிடுச்சு, அதுவும் தோற்று போச்சு. முதல் சொன்ன கேரளாவும் தோற்று போச்சுன்னு, இப்போ பாண்டிச்சேரி கனவும் தோற்று போச்சு. அப்படியே தமிழ்நாட்டுக்கு வருவோமே. தமிழ்நாட்டில் வந்து எப்படியாவது அதிமுகவோட நம்ம கூட்டணி அமைச்சிருவோம், அதிமுக நமக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப விஜய் என்ன சொன்னார், நாங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு செக்கு வச்ச உடனே அதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்துக்குருவாரா? ஒத்துக்க மாட்டார். ஆனால் அதே சமயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து தவெக நம்ம கூட கூட்டணி வந்தால் பரவாயில்ல, ஆனால் நமக்கு அடுத்த இடத்துல இருக்கணும், நம்ம சொல்கிற இடத்த கேட்கணும்னு தான் அவர் நினைச்சாரு. ஆனால் விஜய் என்ன பண்ணிட்டாரு, ஒருபடி மேலே போயிட்டு பல காலம் ஆட்சி அமைத்த அதிமுகவோட வந்து மதிப்பை குறைச்சு தான் தான் பெரிய ஆளுங்கிற மாதிரி எந்தவித நிரூபணமும் இல்லாத தமிழக வெற்றி கழகம் தான் ஆட்சிக்கு தலைமைங்கிற மாதிரி பேசுனதுனால அதிமுகவும் அந்த பக்கம் கூட்டணி இல்லைங்கிற முடிவு எடுத்துட்டாங்க. இப்போ அதிமுக கூட்டணி இல்லைன்னு சொன்ன பிறகு மிக கஷ்டமான சூழ்நிலையில் விஜய் தள்ளி இருக்காரு, மூணாவது இடம். சரி, நாலாவது வருவோமே, வேறு என்னதான் செய்யலாம் அப்படிங்கிறப்ப இவர் என்ன ஒரு பிளான் போட்டார். சரி, இதெல்லாம் போச்சு, இந்த ttv ஓபிஎஸ் இவங்களையெல்லாம் சேர்த்துக்கிட்டு தவெகவில் கூட்டணி வச்சுக்கிட்டு ஏதாச்சும் ஒன்று செய்வோன்னு சொல்லி அதற்கான முயற்சியை செங்கோட்டையன் அவர்கள் மூலம் ட்ரை பண்ணுறாரு விஜய். ஆனால் ttv அதுக்கு இடம் கொடுக்கல அப்படிங்கிறது வந்து இப்போ சமீபத்தில் தெளிவாயிருச்சு. காரணம் வந்து ttv அவர்கள் வந்து நிச்சயமாக இதுவரை நம்பி விஜயை நம்பிலாம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, அவருக்கு வந்து பலமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தரோன்னு சொல்லி பாஜக வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. அதிமுகவில் வந்து நீங்கள் வந்து நேரடியாக அதிமுகவில் உறவு இல்லாமல் நம்ம பாஜக அணியில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு சீட்டு வாங்கி தர்றோங்கிற உத்தரவாதம் கொடுத்துருக்கிறதுனால சீட்டு ஸ்வீட்டு நம்மளுக்கு பாதுகாப்பும் பக்காவாக கிடைக்குங்கிறதுனால மறுபடியும் என்டிஏ கூட்டணிக்கு போகிறதுக்கு ttv தினகரன் தயாராகிட்டார். அதே போல் ஓபிஎஸ் அவர்களும் வந்து வேறு வழி இல்லாமல் அவரும் என்ன பண்ணிட்டாரு, தவெக பக்கம் போனோம்னா நமக்கு தவிடு தள்ளாது, அதனால் நம்ம வந்து பாஜக கூட்டணியில் தான் இருப்போம்னு அவர் முடிவு எடுத்துட்டதுனால இந்த இடமும் ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்கிற செய்தியில் விஜய் அவர்கள் ஆடி போயிருக்காருங்கிற அடுத்த செய்தி வருது. சரி, இப்படிலாம் இருக்கிறப்ப அடுத்து என்னதான் நகர்வு, வேற என்ன கட்சி தான் மிச்சம் இருக்குங்கிறப்ப தேமுதிகவும் பாமக அன்புமணி ராமதாஸ் அவருடைய அணி இருக்குது, அதையாச்சும் எப்படியாச்சும் நம்ம பக்கம் இழுத்துடலாம்னு சொல்லி விஜய் வந்து கடைசி கட்டமாக முயற்சி பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்கிற தகவல் தான் இப்போ இன்னைக்கு கரண்டாக வந்திருக்குது. என்ன காரணம்னா, தேமுதிக என்ன பண்ணியிருக்காங்க, ஏற்கனவே அண்ணா திமுகவிலையும் துண்டு போட்டு வச்சுருந்தாங்க, திமுகவிலையும் துண்டு போட்டு வச்சுருந்தாங்க, அதே மாதிரி பாஜகவிலையும் போட்டு வச்சுருந்தாங்க. எல்லா இடத்து சீட்லையும் துண்டு போட்டு யார் நமக்கு சாதகமான முடிவுகளை அறிவிக்கிறாங்களோ அவங்கள்ட்ட கூட்டணி சேருவோங்கிறது தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய நோக்கமாக இருந்துச்சு. ஆனால் பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிக தங்கள் கூட்டணிக்கு வந்தால் அவங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு தருகிறோன்னு சொல்லி அதிமுகவும் சொல்லியிருக்கு, திமுகவும் சொல்லியிருக்கு. ஆனால் இப்போ இந்த இடத்துல பிரேமலதா விஜயகாந்த் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, திமுகவுக்கு போனால் வெற்றி அடையலாம் தான், ஆனால் அதிகமான எண்ணிக்கையான சீட்டு கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா திமுகவில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி ஏகப்பட்ட கட்சிகள் அங்கே உள்ளே இருக்குது. திமுக இருக்குது, congress இருக்குது, கம்யூனிஸ்டில் சிபிஐ சிபிஎம் இருக்குது, இந்திய யூனியன் muslim league இருக்குது, அது மட்டும் இல்லாமல் மதிமுக இருக்குது, கொங்கு நாடு பேரவை அது இருக்குது, கருணாஸ் இருக்கிறாரு, இப்படி எல்லா தமுமுக மனிதநேய மக்கள் கட்சி இருக்குது, இப்படி ஏகப்பட்ட கட்சிகள் கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்காங்க, ஒரு ஆளோட உடையிற மாதிரி இல்லை. இப்படி சூழ்நிலையில் நம்ம திமுக கூட்டணிக்கு போனோம்னா நம்மளுக்கு அதிகமான சீட்டு கிடைக்காது, ஸ்வீட்டும் கிடைக்காது. அதனால் அண்ணா திமுக கூட்டணிக்கு போவோங்கிற மாதிரி கிட்டத்தட்ட 90% வந்து முடிவு எடுத்துட்டாங்க தேமுதிக தலைமை பிரேமலதா விஜயகாந்துங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து பரவலாக கசிய ஆரம்பிச்சிருக்கு. இதை கேள்விப்பட்ட உடனே ஆஹா என்னடா இதுவும் போயிடுச்சே அப்படிங்கிற கவலையில் விஜய் இருக்காருன்னு சொல்கிறதோட, அடுத்து பாக்கி இருக்கிற ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்புமணி ராமதாஸ் என்ன பண்ணுவார், இந்த பாஜக அணிக்கு தான் வருவார். ஆனால் அவர் எப்படி வருவார்னா அதிமுக மூலியமாக வரமாட்டார், பாஜக மூலியமாக பாஜக கூட்டணிக்கு வருவார். அதுதான் அவருக்கு பாதுகாப்புன்னு அவர் முடிவு எடுத்திருக்கிறாரு.
அதனால நிச்சயமா அவர் வந்து பாஜக தலைமையிலான அணியில போயிட்டு admk கூட்டணிக்கு போவார ஒழிய அவரும் விஜய்க்கு வரமாட்டாரு அப்படிங்கிற ஒரு கிட்டத்தட்ட தெளிவான ஒரு முடிவும் தெரிஞ்ச பிறகுதான் விஜய் வந்து இப்போ ஆஹா நம்ம மோசம் போயிட்டோமே, எல்லா கதவுகளும் வந்து ஏகமாக அடைக்கப்பட்டுருச்சே, ஏதாவது ஒரு பொய் சொல்லி ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி நம்ம ஆட்சிக்கு வரப்போகிறோங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தணும்னு அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லாமல் போச்சேன்னு கலங்கி நிற்கிறாருங்கிற செய்தி வருது. விஜய் பக்கம் மிகப்பெரிய திரள் கூட்டம் இருக்குங்கிற மாதிரி ஒரு கூட்டத்தை காட்டுறதுக்காக பல பகீரத முயற்சிகளை எடுத்து தான் கூட்டத்தை கூட்டுறாங்க. அந்த கூட்டமெல்லாம் ஓட்டு இல்லை, சினிமா நடிகரை பார்க்க வர்ற கூட்டம் அப்படின்னு சில அரசியல் நோக்கர் சொல்லிட்டு இன்னொரு விளக்கம் சொல்கிறாங்க. உதாரணமாக சமீபத்தில் கடைசியாக நடந்த அந்த ஈரோடு கூட்டத்தில் ஒரு 30,000 பேர் வந்தாங்கன்னு வச்சுக்குவோம். கிட்டத்தட்ட ஈரோடு அந்த மாவட்டத்தில் 8 சட்டமன்ற தொகுதிகள், கிட்டத்தட்ட 19 லட்சம் 20 லட்சம் வாக்காளர்கள் உள்ள இடத்துல 20,000 பேர் வந்தால் எத்தனை பர்சன்டேஜ்? 1%. இப்போ திமுக 44%, அண்ணா திமுக கிட்டத்தட்ட ஒரு 22-23%, பாஜக வச்சா அதெல்லாம் ஒரு 30% கூட வரும். இப்படி அவர்கள்லாம் இருக்கிறப்ப இந்த தமிழக வெற்றி கழகம் 4% 3% வச்சுக்கிட்டு எப்படி ஆட்சியை பிடிக்கும்? அதற்கான வாய்ப்பே இல்லை ராசா அப்படிங்கிற மாதிரி அரசியல் நோக்கர் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கணக்கையெல்லாம் போட்ட பிறகு விஜய் வந்து கலங்கி போயிட்டாரு. இப்போ நம்ம வாயை தெரியாதனமாக வாய் விட்டு சிஎம் சார், அங்கிள் சார், மாமா சார் அப்படின்னு நம்ம மிரட்டினது தப்பாக போச்சே அப்படின்னு அவரும் புலம்புறாரு. அவரோட சேர்ந்து ஆதவ் அர்ஜுனா 6 மாதம் பாரு என்ன ஆக போறீங்கன்னு அவர் ஒரு சவால் மிரட்டலாம் விட்டார்ல. ஐயோ என்ன பண்ணுறது, அவர் இப்போ கதிகலங்கி நிற்கிறாரு. கடைசியில் இப்போ விஜய் வந்து ஒரு ரகசியமான முடிவு எடுத்திருக்கிறதா ஒரு தகவல். இயன்ற அளவு இந்த 2026 தேர்தலில் முட்டி மோதி கூட்டத்தை காமிச்சு ஏதாவது ஒரு கட்சி 2 கட்சியை கூட்டணியை பார்த்து ஒரு 2 சீட்டு 3 சீட்டாச்சும் நம்ம ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அப்படிலாம் கிடைக்கலண்டா 2026க்கு பிறகு கதவை மூடிட்டு மறுபடியும் நம்ம கெரியருடைய உச்சத்துக்கு போயிடுவோம். என்ன கெரியர் உச்சம்? சினிமாவுக்கு போயிடுவோங்கிற முடிவை அவர் கிட்டத்தட்ட எடுத்துட்டாரு. ஆனால் அதை வந்து இப்போ அவர் நெருக்கமாக உள்ள அவருடைய ஒரு சிலர்கிட்ட புலம்பி பேசினதாகவும் அதை அவர்கள் வந்து யார்கிட்டையும் சொல்லாதேன்னு வெளியே சொன்னதுனால அது கசிஞ்ச செய்தியாக வர்றதாகவும் சொல்கிறாங்க. ஆக எப்படியா பார்த்தாலும் எந்த கணக்கு வச்சு பார்த்தாலும் 2026 தேர்தல் வந்து 4 முனை போட்டிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. திமுக திமுகவுடைய கூட்டணிகள் ஒரு அணியாகவும், admk பாஜக ஒரு அணியாகவும், அடுத்தபடியாக விஜய் தனித்து விடப்பட்டு அம்போன்னு சொல்லி ஒரு அணியாகவும், அதே நிலையில் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8% வாக்குகள் இருக்கிறதுனால எப்படி என்னுடைய சதவீதத்தை உயர்த்தி காட்டுறேன் பாருன்னு சொல்லி அவர் ஒரு அணியாகவும் நிற்கிறதுனால வரக்கூடிய 2026 தேர்தலில் கிட்டத்தட்ட இலக்கு 200ங்கிறத திமுக தொட்டுருங்கிற மாதிரி ஒரு கணக்கைத்தான் பல அரசியல் நோக்கர்களும் சொல்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த அரசியல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பற்றி உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுறதோட உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு இதே போன்ற செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வர்றதுக்கு இதுவரை நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.